எனக்கு மொத பிள்ளை பெண் பிள்ளை பிறந்த பிறகு ஒரு ஆண் குழந்தை பிறக்காதான்னு நாங்கள் நினைத்தோம். கொஞ்ச நாள்ல என்னுடைய மனைவி கர்ப்பவதி ஆனால் ஒரு தீர்க்கதரிசி எங்கள் வீட்டுக்கு வந்தார். ஒத்தையா ரெட்டையா சொல்ற ஒரு தீர்க்கதரிசி. பிரதர், உங்களுக்காக ஜெபம் பண்ணும்போது ஒரு பொம்பளை பிள்ளைய ஆண்டவர் காட்டினார். உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்க போகுது. நான் நினைச்சேன், முதலும் பெண் குழந்தை, சரி ரெண்டாவதும் ஒரு பெண் குழந்தை தரப்போறார் போல் இருக்கு. அப்போ கடைசி ரெண்டும் ஆணா பிறக்கும். எந்த குழந்தை பிறந்தான்னா பிரதர் பரவாயில்ல, ஜெபம் பண்ணார், உங்களுக்காக நான் எப்போதும் ஜெபம் பண்ணுறேன் பிரதர்ன்னு சொன்னார். நான் வழக்கமாக அவருக்கு கொடுக்குற போல காணிக்கை கொடுத்தேன், போயிட்டார். யார்கிட்ட பெண் குழந்தைன்னு சொன்னதை மறந்துட்டார். 2 மாதம் கழித்து என்னுடைய மனைவி வீட்டில் இருக்கும்போது வந்தார். பிரதர், சிஸ்டர், ஒரு அழகு ஆம்பளை பிள்ளைய ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிறார். என் ஒய்ஃபிட்ட முதல்ல நான் சொல்லலை, எனக்கு அதே தீர்க்கதரிசி பொம்பளை பிள்ளைன்னு சொல்லியிருக்காருன்னு சொல்லலை. சாயங்காலம் நான் ஆஃபீஸ்லேருந்து வர்றேன், என் மனைவியுடைய முகம் சூரிய பிரகாசமாக இருக்கு, 32 வெளியே தெரியுது. உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு தெரியுமான்னு சந்தோஷமாக ஓடி வரா. கடவுள் நமக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை தரப்போறாரு. யார் சொன்னான்னு சொன்னேன். அவர் தான் அந்த தீர்க்கதரிசி சோன் சோ சொன்னார். அடப்பாமே, 2 மாசம் மேல எனக்கு பொம்பளை பிள்ளைன்னு சொன்னாரு, உனக்கு ஆம்பளை பிள்ளைன்னு சொல்றாரு. சரி, ஆண்டவர் பொய் சொல்ல மாட்டாரு, உனக்கு ரெட்டை பிள்ளை பிறக்க போகுது. ஒன்று பொம்பளை பிள்ளை பிறக்க போகுது, அடுத்தது ஆம்பளை பிள்ளை பிறக்க போகுது. கடைசியில் பிறந்தது பொம்பளை பிள்ளை. என் மனைவிக்கா கோபம், எப்போ வருவார் அந்த ஆளு, அவரா தீர்க்கதரிசி, கள்ள தீர்க்கதரிசி. பயங்கரமான கோபத்தில் என் ஒய்ஃபு கிச்சனில் அவரை நினச்சி திட்டிட்டு இருக்கா. கரெக்டாக அந்த பாஸ்டர் வந்துட்டார். பிரைஸ் லார்ட் பிரதர் அப்படின்னு வந்தார். கிச்சனில் என் பெஞ்சேதி உங்கள் மேலே கடும் கோபமாக இருக்கா. ஏன் ஏன் நீங்கள் அவாட்ட ஆம்பளை பிள்ளைன்னு சொல்லிட்டீங்க, பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு, உங்களுக்கு என்ன நேரிட போதோ எனக்கு தெரியல. இல்லை அப்போ போயிடுச்சு, நான் இன்னொருக்கா வரேன் பிரதர். ஓடி போயிட்டேன். அது பிறகு எங்கள் வீட்டுக்கு வரவே மாட்டார். என்னுடைய ஆஃபீஸ் நுங்கம்பாக்கத்தில் அப்போ ஒரு ஆஃபீஸ் வச்சிருந்தேன், அங்கே மட்டும் வருவார், அங்கே மட்டும் காணிக்கை வாங்குவார். ஒரு நாள் ஒரு புஸ்தகத்துக்கு ஒரு மதிப்புரை எழுதி தாங்கன்ட்டு வந்தார். என்ன புஸ்தகம்டா, சரியாய் தீர்க்க தரிசனம் உரைப்பது எப்படி?
ஸோ நான் அவர்கிட்ட கேட்டேன், இந்த ஒண்ணுக்கு பதில் சொல்லிடுங்க, நான் உங்களுக்கு முன்னுரை என்ன, நானே சேல்ஸ் பண்ணி கொடுக்குறேன். ஆமாம், ஏன்ட்ட பொம்பளை பிள்ளை சொல்லிட்டு என் மனைவிட்ட ஆம்பளை பிள்ளைன்னு சொன்னீங்களே, இது எப்படி இப்படி தப்பு நடந்துச்சுன்னு. உங்கள் வீட்டம்மாவுக்கு ஜெபம் பண்ணும்போது அந்த பொம்பளை பிள்ளை பாய்ஸ் ட்ரெஸ் போட்டு வந்துருச்சு. என்னது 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 என்னது? அது பொம்பளை பிள்ளை தான் பிரதர். முதல்ல உங்களுக்கு சொன்னேன்ல, கரெக்டாக சொன்னேன்னா இல்லையா? கரெக்டாக சொன்னேன். ஆனால் அவங்க மனைவிக்கு ஜெபம் பண்ணும்போது அந்த பொம்பளை பிள்ளை பாய்ஸ் ட்ரெஸ்ஸை போட்டு ஷார்ட்ஸ் போட்டு எல்லாம் வந்துட்டு அது என்னை ஏமாத்திட்டு. ஆனால் என் தீர்க்கதரிசனம் கரெக்டான தீர்க்கதரிசனம் தான். ஆகவே தான் ஆண்டவர் சொல்றார், எல்லா ஆவியும் நம்பாத, அது தேவனிடத்திலிருந்து வந்ததா, அது நிறைவேறினதா? வானமும் பூமி ஒளிந்து போனாலும் கர்த்தருடைய வார்த்தை ஒளிந்து போகாது. ஒரு உண்மையான தீர்க்கதரிசி சொல்லுகிறது யாவும் நிச்சயமாகவே நிறைவேறும்.